அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பலன் எப்படி இருக்கும்ன்றத பார்க்கலாங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு உங்க ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரி பலன் நடக்கும்ன்றத பார்ப்போம். 2026 சனி பகவானுடைய நிலை என்ன, உங்க ராசிக்கு அவர் எங்க இருக்கிறாரு, என்ன பண்ண போறாருன்றத பார்க்கலாங்க. மகர ராசி, மகர ராசிக்கு இப்போதான் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. 2017ல ஏழரை சனி ஸ்டார்ட் ஆச்சு. 2025 மார்ச் மாசம் தான் ஏழரை சனி முடிஞ்சது. சரிங்களா? ஒரு 8 வருஷம் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, அனைத்து பிரச்சனைகளையும் பார்த்தீங்க, ஏகப்பட்ட போராட்டங்களை பார்த்தீங்க. இந்த 8 வருஷம் வாழ்க்கையில கொஞ்சம் வேஸ்டான மாதிரி இருந்தது. சரிங்களா? இப்போ சனி பகவான் 2025 மார்ச் மாசத்துல இருந்து உங்களுக்கு வெற்றி சனியாக இருக்கிறார். அதுக்கப்புறம் ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்ரமானார். நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறார். சரிங்களா? பேசிக்கா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து சனி பகவான் சில பேருக்கு ஜாதக கட்டத்துல அவருடைய நிலையை பொறுத்து அவரு வானத்துல வக்ரம் ஆகும் போது மிகப்பெரிய யோகத்தையும், சில பேருக்கு அவங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் நேர்வலு அலைந்து இருக்கும் போது அவங்க வந்து வானத்துல சனி பகவான் கோச்சாரத்துல வக்ரமாகும் போது மிகப்பெரிய கெடுபலனும் ஏற்படும். இது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி நடக்கும். ஆனா உங்களுக்கு பேசிக்கா இப்ப சனி பகவான் வக்ரமானது நல்லது கிடையாது. ஏன்னா அவர் வெற்றி சனியில இருக்கிறார், அவர் மிகப்பெரிய நன்மையை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கிறார். இந்த டைம்ல வக்ரமாவது பேசிக்கா நல்லது கிடையாது. சரி, ஆயிட்டாரு, ஆயிட்டு இப்ப முடியவும் போகுது. சரிங்களா? இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு திருப்பி நேர்வலுல வந்துருவாரு, வெற்றி சனி அமைப்புல வந்துருவார். வெற்றி சனி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப நல்ல பலனை செய்யும். 12 ராசிகள்ல கோச்சாரத்துல சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்கும் போதும், 3ஆம் இடத்துல இருக்கும் போதும், 10ஆம் இடத்துல இருக்கும் போதும் மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். சரிங்களா? இந்த வெற்றி சனியில இருந்து தான் உங்களுக்கு வெற்றிகள் ஸ்டார்ட் ஆகும். இதற்கு மேல இது வரைக்கும் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, கடந்த ஒரு 8 வருஷம் வாழ்க்கையில அனைத்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல நீங்க இருந்து இந்த 8 வருஷமும் உங்களுக்கு போராட்டமாக இருந்தது என்றால் இப்ப 2026ல இருந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். 2025ல இருந்தே நல்லா இருக்கணும். சில பேருக்கு ஏன் நல்லா இல்லைன்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல ஏதாவது வேற நபருக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனி நடந்திருக்கும். பேசிக்கா 2023 உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சதுல இருந்தே முக்காவாசி மகர ராசி அன்பர்கள் நல்லா தான் இருக்கிறாங்க. ரைட்டுங்களா? சில பேருக்கு ஏன் வந்து எனக்கு பாத சனிலையும் நான் கஷ்டப்பட்டேன், பாத சனிலையும் நிறைய பிரச்சனைகளை நான் ஏன் ஃபேஸ் பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, அப்போ உங்க வீட்டுல வந்து கடகராசி இருந்திருக்கும், மீன ராசி இருந்திருக்கும், மேஷ ராசி இருந்திருக்கும், மிதுன ராசி இருந்திருக்கும். புரியுதுங்களா?
உங்களுக்கு பாத சனி ஒரு பேசிக்கா சித்தர்கள், ரிஷிகள், முனிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விரய சனி கொஞ்சம் ரொம்ப கெடுபலனை செய்யும், ஜென்ம சனி தாங்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும், பாத சனி ரெக்கவரி ஆகிற பீரியட். புரியுதுங்களா? ஆனா பாத சனி சில பேருக்கு கெடுபலனை செய்யும். ஏன்னு கேட்டீங்கன்னா மூணு விதமா செய்யும். ஒண்ணு, வீட்டுல அந்த பாத சனி நடக்கும் போது வீட்டுல இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனி நடந்தால் அந்த கெடுபலன் அப்படியே கண்டினியூ ஆகும். சில பேருக்கு ரொம்ப மோசமான தசாபுக்தி, எல்லாருக்கும் வந்து மோசமான தசாபுக்தி எல்லா டைம்லயுமே வந்துடாது, எப்போவாச்சும் ரேரா தான் வரும். கேது தசை, 8ஆம் அதிபதி புக்தி, 12ஆம் அதிபதி புக்தி, இந்த மாதிரி காலகட்டத்துல பாத சனி காலகட்டத்துல இந்த மாதிரி புக்தி இருந்திருந்தாலும் அந்த டைம்ல கஷ்டப்பட்டிருப்பீங்க. ரைட்டுங்களா? மூணாவது விஷயம், இது ரொம்ப ரேரா தான் நடக்கும். நிறைய சனிலையும் நான் கஷ்டப்படல, ஜென்ம சனிலையும் நான் கஷ்டப்படல, பெரிய பிரச்சனைகள், இன்னல்கள், போராட்டங்கள் எனக்கு வரல. அந்த மாதிரி நபர்களுக்கு பாத சனியில பிரச்சனை வரும். புரியுதுங்களா? ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட கிளைண்ட்ஸுக்கு, ஏகப்பட்ட நபர்களுக்கு, மகர ராசி அன்பர்களுக்கு 2023 ஜென்ம சனி முடிஞ்சது பாத்தீங்களா, அப்பத்துல இருந்தே அவங்க வாழ்க்கையில படிப்படியாக பெரிய கஷ்டத்துல இருந்து அப்படியே விடுபட்டு, பெரிய போராட்டத்துல இருந்து, பெரிய துன்பத்துல இருந்து விடுபட்டு 2023 மே மாசத்துக்கு அப்புறம் யாரும் ரொம்ப பயங்கரமான டிப்ரெஷன்ல என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரல. அதுதான் இந்திய வேத ஜோதிடத்தோட பவர். 2023 மே மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப டிப்ரெஷன்ல, அதாவது வாழவே முடியாது, ரொம்ப ஒரு மாதிரி நெகட்டிவா, அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல, அந்த மாதிரி ரொம்ப நெகட்டிவான விஷயங்கள், ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில கெட்ட பலன்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வரல. அதுதான் அந்த பாத சனியோடைய அமைப்பு. ஜென்ம சனியோட அதெல்லாம் முடிஞ்சது. 2021ல மகர ராசி அன்பர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, 2022 அவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, 2023 மே மாசம் வரைக்குமே அவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. ரைட்டுங்களா? அதுக்கப்புறமும் சில பேருக்கு கஷ்டங்கள் இருந்தது, இல்லைன்னு நான் சொல்லல. ரைட்டுங்களா? நீங்க பாருங்க, 2022 23ல நான் போட்ட வீடியோல எத்தனை கமெண்ட்ஸ் வந்திருக்குதுன்னு பாருங்க. அந்த கமெண்ட்ஸ்ல அவங்க என்ன பேசியிருக்காங்கன்றத பாருங்க. அதே 2025ல 2024ல போட்ட வீடியோல இருக்கிற கமெண்ட்ஸ் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம எல்லா கஷ்டங்கள் முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம வெற்றி சனியில நீங்க இருக்கிறீங்க. ரைட்டா? இந்த வெற்றி சனி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். வேலையில இருந்தீங்கன்னா வேலையில முன்னேற்றம், வளர்ச்சி, ப்ரொமோஷனு. இதுக்கு முன்னாடி நீங்க வந்து கம்மியான சம்பளம் வாங்கியிருக்கலாம், இதுக்கு மேல அதிகமான சம்பளம் ஏற்படும், கிடைக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து சில சேஞ்சஸ் உங்களுக்கு நிறைய நடக்கும். இது வரைக்கும் எனக்கு 2023 மே மாசத்துல இருந்து எனக்கு சேஞ்சஸ் நடக்கலன்னு நீங்க சொன்னீங்கன்னா இதுக்கு மேல உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் நடக்கும். சரிங்களா? வேலை மாற்றம் ஏற்படுவது, ஒரு ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போறது, வெளிநாட்டுக்கு போறது, இதுக்கு மேல ஏகப்பட்ட வீடு மாற்றம் ஏற்படுவது, வாகன மாற்றம் ஏற்படுவது, ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வாடகை வீட்லயே இருந்தாலும் அந்த வீட்டுல இருந்து வேற வீட்டுக்கு போறது, இல்ல வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு போறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வெற்றி சனின்றது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம். 2028 மார்ச் மாசம் வரைக்கும் சனி பகவான் வெற்றி சனியில இருப்பாரு. நிறைய நன்மைகளை செய்வாரு. ரொம்ப ஏழ்மையில இருக்கிறவரை கூட தூக்கி விடக்கூடிய காலகட்டம். சரிங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த காலகட்டத்துல வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கார் வாங்குறது, பிளாட் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சாதகமா இருக்கும். வெற்றி சனியில தொழிலே பண்ணாதவங்க தொழில் பண்ணுவாங்க, பார்ட்னர்ஷிப்ல தொழில் பண்ணுவாங்க, யாராச்சும் சப்போர்ட்ல தொழில் பண்ணுவாங்க, நண்பர்கள் இந்த தொழிலை பண்ணு, எனக்கு இந்த மாதிரி ஒரு பார்ட்னர் வேணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தாராளமா இறங்கலாம். இப்போ நீங்க வீடு வாங்க போறீங்க, இஎம்ஐ போடலாமா, பயமா இருக்கு, கட்ட முடியுமா, வேலை கீழே போயிடுமோன்னு பயமா இருக்குன்னா கவலையே படாம கட்டலாம். ரைட்டுங்களா? வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். முக்கியமாக 12 ராசிகள்ல ஒரு 3 ராசிக்கு ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. அதுல உங்க ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு 2026. ரைட்டுங்களா? இப்போ இந்த 2026ல நிறைய பேர் அரசியல்ல இருப்பீங்க, அரசாங்க பதவியில இருப்பீங்க, உங்களுக்கு நல்ல பணம் வரும். நீங்க அரசியல்ல ஏதாவது ஒரு கட்சி சார்பா நிக்கிறீங்க, அரசியல்ல போட்டி போடுறீங்க, வேட்பாளரா இருக்கிறீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சூப்பர் டைம். ஏழரை சனி முடிஞ்சு உடனே 6 மாசத்துல எலெக்ஷன் வர்றது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும், பதவிகள் கிடைக்கும், பேரு கிடைக்கும், புகழ் கிடைக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்னொன்னு, இந்த எப்பவுமே வெற்றி சனியில ஒண்ணு நடக்கும், அதை நான் சொல்றேன், ஸ்பெசிபிக்கா சொல்றேன். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். நீங்க வந்து அடுத்த மாசம் வெளிநாட்டுக்கு போக போறேன்னு உங்களுக்கு தெரியாது, போயிடுவீங்க. இந்த மாசம் வரைக்கும் உங்களுக்கு தெரியாது அடுத்த மாசம் நீங்க வெளிநாட்டுக்கு போக போறீங்கன்னு தெரியாது. இந்த மாசம் வரைக்கும் உங்களுக்கு அடுத்த மாசம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. எப்போ உங்களுக்கு பதவி வரும், எப்போ உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும், எப்போ உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போவீங்க, எப்போ உங்களுக்கு நல்ல விஷயம் ஏற்படும், நீங்க ரொம்ப நாள் விற்க முடியாத ஒரு நிலம் விற்கிறது, இந்த மாதிரி மாற்றங்கள் திடீர்னு வரும். திடீர் பணவரவு, திடீர் முன்னேற்றம், திடீர் மாற்றங்கள் எதிர்பார்க்காம நடக்கும். இந்த வெற்றி சனியில இந்த நவம்பர் மாசத்துல இருந்து 2028 மார்ச் மாசம் வரைக்குமே வெற்றி சனி தான். இந்த காலகட்டத்துல எப்போ வேணாலும் நடக்கும். 2026லயும் நடக்கும், 2027லயும் நடக்கும். உங்களுடைய தசாபுக்தியை பேஸ் பண்ணி அது நடக்கும். ஆனா இதுல என்ன ஹைலைட்னா, அடுத்த மாசம் என்ன நடக்க போகுது, நான் சொல்றது டிசம்பர் மாசத்தை சொல்றேன், சொல்லல. அது மேபி உங்களுக்கு மார்ச் உங்களுக்கு ஒரு ஏப்ரல் மாசம் ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு வைங்களேன், அது மார்ச் மாசம் வரைக்கும் தெரியாதுன்னு சொல்றேன்.
திடீர்னு நடக்கும், திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படும். வீடு வாங்கணும்னு உங்களுக்கு பிளானே இருக்காது, திடீர்னு அதை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். கார் வாங்கணும்னு ஒரு பிளான் இருக்காது, திடீர்னு அது வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பேசிக்கா எல்லாமே நல்லா இருக்குது. மகர ராசி அன்பர்களுக்கு கோச்சார அமைப்பு குருவும் சரி, ராகு கேதுவும் சரி, சனி பகவான் நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் எந்த விதமான பாதிப்பும் எந்த கிரகங்களாலையும் ஏற்படாது. உங்களுக்கு தசாபுக்தியே வலு குறைந்து இருந்தாலும், யோக தசாபுக்தியே நடக்கலனாலும் இந்த 3 வருஷம் நல்லா இருக்கும். ஆனா இந்த ஒரு வக்ரம் பீரியடு உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் தான். ஏன்னா நல்ல டைம்ல சனி வக்ரம் ஆகக்கூடாது, கெட்ட டைம்ல சனி வக்ரம் ஆகலாம். ஆனா இந்த வக்ரத்திலயும் சில பேரு லாபத்தை சம்பாதிச்சிருப்பீங்க, பணம் சம்பாதிச்சிருப்பீங்க. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து பேசிக்கா உங்க ராசிக்கு வக்ரமானது கிடையாது. உங்க பிறப்பு ஜாதகத்துல அவர் வக்ரமானா நல்ல பலன்னு இருக்கும், அதனால நீங்க பணம் சம்பாதிச்சிருப்பீங்க. அதே மாதிரி உங்க பிறப்பு ஜாதகத்துல அவர் வக்ரமானா நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க. இந்த 4.5 மாசத்துல யாராச்சும் ஜூலை மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் ஏதாவது பெரிய பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணி இருந்தீங்கன்னா அடுத்த வாட்டி சனி பகவான் வக்ரம் ஆகும் போதும் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஒன்ஸ் நம்ம ஜாதகத்துல ஒரு கிரக நிலை இருந்ததுன்னா அது இந்த உலகத்தை விட்டு போற வரைக்கும் அந்த வேலை வந்து நடக்கும். சரிங்களா? உங்களுக்கு 2023 ஜென்ம சனி முடிஞ்சது, அப்பத்துல இருந்தே நீங்க நல்லா இருந்திருக்கணும். நல்லா இல்லைன்னு சொல்றவங்களுக்கு உங்க வீட்டுல அந்த டைம்ல வேற ஏதாவது குடும்ப உறுப்பினர், மனைவி அல்லது கணவன் இல்ல குழந்தைகள் இல்ல அம்மா அப்பா, அவங்களுக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனி நடந்திருக்கணும், இல்ல மோசமான தசாபுக்தி நடந்திருக்கணும். ரைட்டுங்களா? அப்படி இருந்திருந்தால்தான் உங்களுக்கு பாத சனி கெடுபலனை செய்திருக்கும். சும்மாலாம் எல்லாரையும் போட்டு பாத சனி போட்டு அடிக்காது. ரைட்டுங்களா? சோ அந்த பாத சனியும் முடிஞ்சு போச்சு, கம்ப்ளீட்டா ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு ரொம்ப நற்பலன் நடக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்கும் போது எந்த விதமான கெடுபலனையும் செய்ய மாட்டார். எந்த ஒரு ஜீரோ நெகட்டிவ்னு சொல்லலாம். இதை மீறி உங்களுக்கு ஒரு நெகட்டிவ்னு நடந்ததுன்னா அது உங்களுடைய தசாபுக்தியாக தான் இருக்கும், சனியால இருக்காது. ரெண்டே இடத்துல மட்டும் அவர் காசை வாரி கொடுப்பார். 11ஆம் இடம், 3ஆம் இடம், மூணாவது ஒரு இடத்த சொல்லணும்னா 10ஆம் இடம். அப்பேற்பட்ட 3ஆம் இடத்துல உங்களுக்கு இருக்கிறாரு. நெகட்டிவா எதுவுமே சொல்ல முடியாது, ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கிறாரு. சரிங்களா? நிறைய மாற்றங்களை தான் ஏற்படுத்துவாரு. இது வரைக்கும் மாற்றம் கிடைக்காதவங்களுக்கு இனிமேல்ட்டு கிடைக்கும். செக் பண்ணி இதெல்லாம் ஒரு 2 வருஷம் எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல சொன்னதை ஞாபகம் வச்சு, இது பொது பலன் தான். ஆனா மகர ராசிக்கு ரொம்ப அக்யூரேட்டா இருக்கும், ரொம்ப அக்யூரேட்டா இருக்கும். சில பொது பலன்கள் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா வேலை செய்யும். சில இப்போ வேற சில ராசிகள், இப்போ பாத்தீங்கன்னா கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, இப்போ நம்ம சொல்ற இந்த வக்ர பயிற்சி பலன்ல அவங்களுடைய ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி தான் வேலை செய்யும். ஆனா உங்களுக்கு 100% வேலை செய்யும். சரிங்களா? சோ மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்க முன்னேறக்கூடிய டைம். கடந்த காலத்துல கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும், தொழில லாஸ் ஆயிருப்பீங்க, வேலையில பிரச்சனை இருக்கும், வெளிநாட்டுல பிரச்சனையா இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு உக்காந்துன்னு இருக்கக்கூடாது. திருப்பி ஒரு பேட் டைம் வந்தது, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, திருப்பி நீங்க முன்னேறக்கூடிய டைம். ஸோ திருப்பி நீங்க வாழ்க்கையில ஓடக்கூடிய காலகட்டம். இந்த டைம்ல பழச நினைச்சு பயந்துகிட்டு உக்காந்துன்னு இருக்கக்கூடாது, சரிங்களா? இது வந்து என்னுடைய ஒரு இது, சரிங்களா? மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.